Welcome to S D V life. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த காலத்து காதல் மன்னன் ஜெமினி கணேசன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். இவரை ஃபிஃப்டி சிக்ஸ்டீஸோட க்ரஷ்னே சொல்லலாம். இல்லை சொல்லப்போனால் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய புகழ் வாய்ந்த நடிகர்களில் முக்கியமானவர்னும் சொல்லலாம். காதல் மன்னன்னு சொல்லக்கூடிய ஜெமினி கணேசன் அவர்களுக்கு தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரி பல மொழிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. அவரை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்கன்னா என்னோட வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டையில் நவம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது வருஷத்தில் ராமசாமி ஐயருக்கும் கங்கம்மாளுக்கும் ஜெமினி கணேசன் பிறந்திருக்காரு. இவருக்கு அவருடைய பெற்றோர் வைத்த பேருன்னு பார்த்தோன்னா கணபதி சுப்பிரமணியன் சர்மா. இவரோட பேர் பின்னாடி ராமசாமி கணேசனும் மாற்றப்பட்டிருக்கு. இவர் ஜெமினி ஸ்டுடியோவில் வேலை பார்த்து ஃபேமஸ் ஆன காரணத்தினால பிற்காலத்தில் ஜெமினி கணேசன்னு பேர் நிலைச்சிருச்சு. ரத்னக்கண்ணர் ராமசாமி ஐயர் கணேசன் என்பதன் முழு பெயர் கொண்ட ஜெமினி கணேசன் அவர்கள் தன்னோட பத்து வயசுலேயே தன்னோட தந்தையை இழந்துட்டாரு. அந்த ஒரு காரணத்தினால அவரோட சித்தப்பாவான நாராயணன் அரவணைப்புல தான் வளர்ந்திருக்காரு. ஜெமினி கணேசன் அவர்கள் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மன்னர் காலேஜில் தான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்காரு. ஜெமினி கணேசன் தன்னோட வீட்டினர் ஏற்பாடு செய்தபடி பப்ஜிங்கிற அலமேலுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு ரேவதி, கமலா, நாராயணி, ஜெயலட்சுமிங்கிற நாலு பெண் பிள்ளைகள் இருக்காங்க. அதுக்கடுத்ததாக தன்னோட மூவில நடித்த புஷ்பவள்ளியை லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு பானுரேகா, ராதாங்கிற ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக மனப்போல் மாங்கல்யம்ங்கிற படத்துல தன்னோட சேர்ந்து நடித்த சாவித்திரியை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு விஜய சாமுண்டீஸ்வரி, சதீஷ் கிருஷ்ணான்னு ரெண்டு பசங்க இருக்காங்க. தன்னோட காலேஜ் லைஃப்பை முடிச்ச ஜெமினி கணேசன் அவர்கள் சென்னையில் இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் காலேஜில் ப்ரொஃபஸராக வேலை பார்க்குறாரு. அதுக்கப்புறமா ஜெமினி ஸ்டுடியோவில் புதுமுகங்களை எப்படி தேர்வு செய்யறதுங்கிறதுல கேஸ்டிங் டைரக்டராக வேலை பார்த்துருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷம் மிஸ் மாலினிங்கிற ஒரு திரைப்படத்தில் முதன் முறையாக ஒரு சின்ன வேடத்தில் நடிக்கிறாரு. அதுக்கப்புறமா சவுத் இந்தியன் லாங்குவேஜஸில் எல்லாத்துலேயுமே, அது மட்டும் இல்லாமல் ஹிந்திலையும் சேர்த்து இருநூறு படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காரு. ஸ்டார்டிங் டைமில் இவரோட பேர் ஆர் கணேஷ்னே சொல்லப்பட்டுச்சு. ஆனால் பராசக்தி படம் மூலம் வந்த சிவாஜி கணேசனுமே அப்போது கணேசன் தான் அழைக்கப்பட்டார். அதனால அந்த ஒரு பெயர் குழப்பம் இல்லாமல் இருக்கணுங்கிற காரணத்தினால தன்னோட பெயரோட தன்னோட திரையுலகில் நுழைந்த அந்த ஜெமினி நிறுவனத்தை அந்த ஒரு பேரை அடைமொழியா வச்சுக்கிட்டாரு ஜெமினி கணேசன் அவர்கள். ஜெமினி கணேசன் அவர்கள் இரண்டு படங்கள் வரைக்குமே வில்லனா தான் நடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன தாயுள்ளம்ங்கிற படத்துல ஜெமினி கணேசன் அவர்கள் வில்லனாகவும் ஆர் எஸ் மனோகர் அவர்கள் ஹீரோவாகவும் நடிச்சாங்க. ஆனா பிற்காலத்துல ஆர் எஸ் மனோகர் வில்லனாகவும் ஜெமினி கதாநாயகனாகவும் நிலை பெற்று விட்டாங்க. மாடர்ன் தியேட்டரால ப்ரொடியூஸ் பண்ணப்பட்ட வல்லவனுக்கு வல்லவன் படத்துல ஜெமினி கணேசன் அவர்கள் கடைசியில வில்லனாகவே வெளிப்படுகிறார். ஜெமினி கணேசன் அவர்கள் பெண்கிற படத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷத்துல முதன் முதலா ஹீரோவா இன்ட்ரடக்ஷன் ஆகிறாரு. இந்த ஒரு படத்துல அவருக்கு ஜோடியா அஞ்சலி தேவி நடிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷத்துல ரிலீஸ் ஆன மனப்போல் மாங்கல்யம்ங்கிற படத்துல முதன் முறையாக ஜெமினி கணேசன் அவர்கள் டபுள் ஆக்ஷன்ல நடிச்சிருப்பாரு. வஞ்சிக்கோட்டை வாலிபன்கிற படத்துல ஒரு சாகச ஹீரோவாகவும் நடிச்சிருப்பாரு. நான் அவனில்லை படத்துல ஒரு ஒன்பது கேரக்டர் வரைக்குமே ஜெமினி கணேசன் அவர்கள் நடிச்சிருப்பாரு. முகராசிங்கிற படத்துல மட்டும்தான் எம்ஜிஆரோட சேர்ந்து நடிச்சிருப்பாரு. பத்மினி அவர்களோட நடிச்ச முதல் படம்னு பார்த்தோம்னா அஷாதீப் அப்படிங்கிற ஒரு மலையாள படம். இந்த ஒரு படம் தமிழ்ல ஆசை மகன்கிற பேர்ல ரிலீஸ் ஆனுச்சு. அடுத்து தொடர்ந்து வர படங்களால பல இடத்துக்கு செல்றாரு. இன்னும் ஃபேமஸ் ஆகிறாரு ஜெமினி கணேசன் அவர்கள். கணவனை கண்கண்ட தெய்வம், மிஸ்ஸியம்மா இந்த மாதிரி பல படங்கள் இவருக்கு இன்னும் ஃபேமஸாக கொடுக்குது. ஜெமினி கணேசன் அவர்கள் இயக்கிய ஒரே ஒரு படம் இதயமலர் மட்டும்தான். தாமரை மணாளன் அவர்கள் தான் சேர்ந்து டைரக்ஷன் பண்ணியிருப்பாரு. இதயமலர் படத்துல லவ்வால்ங்கிற ஸ்டார்ட் ஆகிற ஒரு பாடலை ஜெமினி கணேசன் அவர்கள் பாடியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இவர் சொந்த குரல்ல பாடின ஒரே பாடலும் இதுதான். ஜெமினி கணேசன் அவர்கள் ப்ரொடக்ஷன் பண்ண ஒரே படம் நான் அவனில்லை மட்டும்தான். இந்த ஒரு படம் வசூல்னு பார்த்தோம்னா கொஞ்சம் குறைவாகத்தான் இருந்துச்சு. ஆனா இருந்தாலுமே ஜெமினி கணேசன் அவர்களுக்கு அந்த படத்துல ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடைச்சிருக்கு. ஜெமினி கணேசன் அவர்களுக்கு ஹிந்தி மொழிங்கிறது சரளமாகவே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷத்துல இந்தியாவுல முதல் தொலைக்காட்சி தொடரான ஹம்லோக் சென்னை தொலைக்காட்சி நிலையத்தால ஒளிபரப்பப்பட்ட போது அதுல சில நிகழ்வுகள்ல ஜெமினி அவர்கள் மூலம் தமிழ்ல முன் கதை சுருக்கமும் தொகுத்தளிச்சிருக்காரு. ஜெமினி கணேசன் அவர்களுக்கு ரசிகர் பட்டாளம்ங்கிறது அப்போ அதிக அளவுல இருந்துச்சு. அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்ததற்கு காரணம் அன்னைக்கு அவர் வைத்திருந்த ரசிகர் பட்டாளம் மட்டும்தான். அவர்கிட்ட ஒரு இயல்பான நடிப்பு தான் இருக்கும். அது போல அது மட்டும் இல்லாம இயக்குநர்களோட நடிகனாகவுமே விளங்கினாரு. எந்த ஒரு கதாபாத்திரத்திலையுமே பொருந்து விடுகிற இயல்பும் தனக்கான பிம்பம் தேடாமல் அந்த ஒரு கேரக்டரோட தன்மையை அறிஞ்சு அவருடைய நடிப்பும் புகழ்பெற்ற இயக்குநர்களோட முதல் விருப்ப தேர்வாக ஜெமினி கணேசன் அவர்கள் விளங்கினாரு. அத்தகைய இயக்குநர்கள்னு நம்ம பார்த்தோம்னா K S Gopalakrishnan, Sridhar, K Balachander, Bhim Singh எல்லாரையுமே நம்ம சொல்லலாம். இந்த டேரக்டர்ஸ் கிட்ட அவர் ஒர்க் பண்ண படங்கள் எல்லாமே காலத்தால அழியாதவைனே நம்ம சொல்லலாம். கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கிய கற்பகம், சித்தி, பணமா பாசமா, சின்னஞ்சிறு உலகம் இந்த மாதிரி பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. இதுல பல வகையான கேரக்டரை எடுத்து நடிச்சிருக்காரு ஜெமினி கணேசன் அவர்கள். இந்த படங்கள்ல பல படங்கள் வெற்றி பெற்ற படங்களாகவும் கருதப்படுது. இன்னைக்கு புது டேரக்டர்னு சொல்லப்பட்ட ஸ்ரீதர் அவர்கள் ஒரு இயக்குனரா அறிமுகமான போது அவருடைய படமான கல்யாண பரிசு படத்துல கதாநாயகனா நடிச்சது ஜெமினி கணேசன் அவர்கள் தான். ஸ்ரீதர் அவர்கள் ரொம்பவும் ஃபேமஸ் ஆன பொழுதிலுமே ஜெமினி கணேசன் அவர்களுடைய நடிப்புல மீண்ட சொர்க்கம், சுமை தாங்கி இந்த மாதிரி பல படங்களை அவரை வச்சு டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. கே பாலச்சந்தர் அவர்கள் ரொம்பவும் ஆசைப்பட்டு இயக்கிய நடிகர்கள்ல முக்கியமான ஒருத்தர் ஜெமினி கணேசனா இருக்காரு. தாமரை நெஞ்சம், பூவா தலையா, இரு கோடுகள், வெள்ளி விழா, புன்னகை, கண்ணா நலமா, நான் அவனில்லை இந்த மாதிரி பல படங்கள்ல இவங்களோட வெற்றி பயணம் தொடர்ந்துகிட்டே இருந்தது. நான் அவனில்லை படத்துல ஜெமினி கணேசன் அவர்களே ப்ரொடக்ஷன் பண்ணி பல வேடங்கள்ல நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்காக ஃபிலிம்ஃபேர் அவார்டுமே வாங்கியிருப்பாரு. ஜெமினி கணேசன் அவர்கள்கிட்ட ஒரு ஸ்பெஷலான கேரக்டரும் இருக்கு. தான் எவ்வளவு பெரிய கதாநாயகனா இருந்த போதிலுமே முக்கியமான நடிகர்கள் கூட அன்னைக்கு துணை நடிகராகவுமே நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தன்னோட மார்க்கெட் போயிருமேன்ற ஒரு பயமும் இல்லாதவர்னே சொல்லலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களோட அவருக்கு ஈக்குவலான நடிப்பை கொடுத்து பல படங்கள்ல ஜெமினி கணேசன் அவர்கள் நடிச்சிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பாசமலர், பாவ மன்னிப்பு, பார்த்தால் பசி தீரும், வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்த மாதிரி பல படங்களே இதற்கு சான்றாக இருக்கு. அவருக்கு அப்புறமா வந்த ஜெய்சங்கர், ஏ வி எம் ராஜன், முத்துராமன் அவங்களோடலாம் பல படங்கள் வரைக்குமே இணைஞ்சு நடிச்சிருக்காரு ஜெமினி கணேசன் அவர்கள். எந்த ஒரு நடிகையா இருந்தாலுமே இவருடைய பேரு ரொம்ப கியூட்டாவே இருக்கும். நடிக்கக்கூடிய நடிகைகள் அனைவருமே இவங்களுக்கு செட் ஆயிடுவாங்க. அந்த ஒரு காரணத்தினாலேயே இவர் காதல் மன்னன்னு அழைக்கப்படுறாரு. இவர் கூட மெஜாரிட்டியா நடிச்சவங்கன்னு பார்த்தோன்னா சாவித்ரி, பத்மினி, அஞ்சலி தேவி, சரோஜா தேவி, ஜெயந்தி இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நடிகை சாவித்ரி அவர்கள் கூட நடிச்ச முதல் படம்னு பார்த்தோன்னா மனம் போல் மாங்கல்யம். இந்த படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் பொழுதுதான் இவங்களை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமாவும் இருவருமே இணைஞ்சு பாசமலர், பாத காணிக்கை, ஆயிரம் ரூபாய், யார் பையன் இந்த மாதிரி பல வெற்றி படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி படமான மெஸ்ஸியாவுமே மிகப்பெரிய புகழ்பெற்ற படமாகவும் சொல்லப்படுது. ஜெமினி கணேசன் அவர்கள் பத்மினி அவர்கள் கூட நடிச்ச முதல் படம்னு பார்த்தோன்னா மலையாளத்துல நடிச்ச அஷா தீபம். இந்த படம் தமிழ்ல ஆசை மகன்கிற பேர்ல ரிலீஸ் ஆனுச்சு. அதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் ஆசை, மல்லிகா, வஞ்சிக்கோட்டை வாலிபன், பொண்ணு விளையும் பூமி, வீரபாண்டிய கட்டபொம்மன், மீண்ட சொர்க்கம் இந்த மாதிரி பல படங்கள்ல வெற்றி கொடியை நாட்டியிருக்காங்க. சரோஜா தேவியோட முதல் படமே ஜெமினி கணேசன் அவர்கள் கூட தான். அந்த படம் பேர் என்னன்னா கல்யாண பரிசு. இந்த படத்தை தொடர்ந்து ஆடிப்பெருக்கு, கைராசி, பனித்திரை, பணமா பாசமா இந்த மாதிரி பல வெற்றி படங்களை ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க. அது போல அஞ்சலி தேவியும் ஜெமினி கணேசனும் நடித்த படங்கள் அனைத்துமே நல்லா இருக்கும். மணாளனே மங்கையின் பாக்கியம், கணவனை கண்கண்ட தெய்வம் இது போல படங்களை சொல்லலாம். அன்னைக்கு இருந்த ரொம்பவும் ஃபேமஸான பிளேபேக் சிங்கரான எம் சவுந்தரராஜன் அவர்கள் ஜெமினி கணேசனுக்காக சில பாடல்களுமே பாடியிருக்காரு. எல்லோரும் என்னாட்டு மன்னர் படத்தோட என்னருமை காதலிக்கு பாடல், சதாரம் படத்தோட நினைத்து நினைத்து நெஞ்சம், ராமுங்கிற படத்துல கண்ணன் வந்தான் இது போல சில பாடல்களையுமே பாடி கொடுத்துருக்காரு. இதுல சில பேர் டப்பிங்கும் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தோன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ஏ எம் ராஜா அவர்கள் டப்பிங் கொடுத்துருக்காரு. ரெண்டாவதா சொல்லணும்னா பன்மொழி வித்தகரான பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் டப்பிங் கொடுத்திருக்காரு. நேச்சுரலாவே இவங்களுடைய மென்மையான குரல் ஜெமினி கணேசன் அவர்களுக்கு பர்ஃபெக்டா பொருந்தது. மனம்போல் மாங்கல்யம் திரைப்படத்துல மாப்பிள்ளை டோய் துவங்கி பல படங்கள்ல ஏ எம் ராஜா அவர்களுக்கு பின்னணி பாடியிருக்காரு. கல்யாண பரிசு திரைப்படத்துல தான் இவர் முதன் முதலாக மியூசிக் டைரக்டரா மாறுறாரு. இதுக்கு அப்புறமா ஆடிப்பெருக்கு போல சில படங்கள்ல இவருக்கு இசையமைச்சு பாடியிருக்காரு. சிக்ஸ்டீஸ் கடைசியில ஜெமினி கணேசனோட படங்களுக்கு பி பி ஸ்ரீனிவாசன் அவர்கள் தான் அவருக்கு பாடலுமே பாடி கொடுக்குறாரு. சுமிதாங்கி போன்ற படங்கள்ல ஜெமினிக்காக அவர் பாடிய பாடல்கள் இன்னைக்கு வரைக்குமே இரவா வரம் பெற்றவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது வருஷத்தோட கடைசியில சாந்தி நிலையம் போல சில படங்கள்ல இன்னைக்கு தன்னோட லைஃபை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருந்த எஸ்பிபி அவர்கள், அதாவது எஸ் பி பாலசுப்ரமணியன் அவர்கள் ஜெமினி கணேசன் அவர்களுக்கு பின்னணியா பாடியிருக்காரு. ஸ்ரீதரோட அவளுக்கென்ற ஒரு மனம், சாந்தி நிலையம் ஆகிய படங்கள்ல எல்லாமே ரிலீஸ் ஆகக்கூடிய காலகட்டத்துல ஜெமினி கணேசன் கொஞ்சம் டவுனா தான் இருந்தாரு. ஜெமினி கணேசன் அவர்கள் கடைசியா நடிச்ச, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது வருஷத்துல லலிதாங்கிற படத்துல சுஜாதா கூட தான் கடைசியா ஹீரோவா நடிச்சிருக்காரு. சில வருடங்களுக்கு அப்புறமா பல கேரக்டர், அதாவது கிடைக்கிற எல்லா கேரக்டரையுமே நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் நடிச்சதுலேயே ரொம்பவும் ஸ்பெஷலான படம்னு பார்த்தோம்னா கமல்ஹாசன் அவர்கள் ஹீரோவா நடிச்ச படத்தையே நம்ம சொல்லலாம். உன்னால் முடியும் தம்பி படத்துல கமல்ஹாசனோட பிடிவாதம் பிடித்த தந்தையாக வருவாரு. அதுக்கு அடுத்ததாக அவ்வை சண்முகில ரொம்ப அழகாகவே அவரோட கேரக்டரை காமிச்சிருப்பாரு. ஜெமினி கணேசன் அவர்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரி பல மொழிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்காரு. தமிழில் மட்டுமே தொண்ணூற்றி ஏழு படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காரு. இவரோட முதல் படம்னு பார்த்தோன்னா மிஸ் மாலினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷத்தில் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஆரம்பித்து அறுபது வரைக்குமே அதிகபட்சமாக நாற்பத்தி ஒரு படங்கள்லையுமே அறுபதுகளில் ஆரம்பித்து முப்பது படங்கள் வரைக்குமே நடிச்சிருக்காரு. அவர் கடைசியாக நடித்த படம்னு பார்த்தோன்னா அவ்வை சண்முகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஜெமினி கணேசன் அவர்கள் நடித்த படம்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் மிஸ் மாலினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ரிலீஸ் ஆகியிருக்கு. அடுத்தது சக்கரதாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாவது வருஷத்துல தாய் உள்ளம், அதே வருஷத்துல மூன்று பிள்ளைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஆஷாதீபம், ஆசை மகன், மனம் போல் மாங்கல்யம், ஔவையார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பெண். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல கணவனை கண்கண்ட தெய்வம், குணசுந்தரி, நீதிபதி, மகேஸ்வரி, மாமன் மகள், மிஷியம்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷம்னு பார்த்தோன்னா ஹிந்தியில தேவதா, மாதர்குல மாணிக்கம், பெண்ணின் பெருமை, மர்ம வீரன், காலம் மாறி போச்சு, ஆசை, சதாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது வருஷம்னு பார்த்தோன்னா சௌபாக்கியவதி, யார் பையன், மாயபசார், இரு சகோதரிகள், மணாளனே மங்கையின் பாக்கியம், மல்லிகா, கடன் வாங்கி கல்யாணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுன்னு பார்த்தோன்னா பதிபக்தி, குடும்ப கௌரவம், திருமணம், வஞ்சிக்கோட்டை வாலிபன், ராஜ் திலக், ஸ்கூல் மாஸ்டர், வாழ வைத்த தெய்வம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் பார்த்தோன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன், நல்ல தீர்ப்பு, பெண் குலத்தின் பொன் விளக்கு, கல்யாண பரிசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு பார்த்தோன்னா புதிய பாதை, களத்தூர் கண்ணம்மா, பார்த்திபன் கனவு, எல்லாரும் இந்நாட்டு மன்னர், கைராசி, மீண்ட சொர்க்கம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கப்பலோட்டிய தமிழன், நஸ்ரானா, பனித்திரை, பாக்கியலட்சுமி, பாசமலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பாத காணிக்கை, பார்த்தால் பசி தீரும், காத்திருந்த கண்கள், கொஞ்சும் சலங்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் ரிலீஸ் ஆன படங்கள்னு பார்த்தோன்னா கற்பகம், இதயத்தில் நீ, ஏழை பங்காளன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ரிலீஸ் ஆன படங்கள் ஆயிரம் ரூபாய், பாசமும் நேசமும், வாழ்க்கை வாழ்வதற்கே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு சுமை தாங்கி, ஹலோ மிஸ்டர் ஜமீன்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ராமு, அண்ணாவின் ஆசை, சின்னஞ்சிறு உலகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கந்தன் கருணை, பட்டத்து ராணி, சீதா, திருவருட்செல்வர், பந்தயம், பெண் என்றால் பெண். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தாமரை நெஞ்சம், பணமா பாசமா, சாந்தி நிலையம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தங்கமலர், அவரே என் தெய்வம், இரு கோடுகள், குமார சம்பவம், ஐந்து லட்சம், குலவிளக்கு, குழந்தை உள்ளம், பூவா தலையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் காவிய தலைவி, சிநேகிதி, எதிர்காலம், கண்மலர், சங்கமம், மாலதி, வைராக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆன படங்கள்னு பார்த்தோன்னா ரங்கராட்டினம், வெகுளி பெண், திருமகள், புன்னகை, தெய்வம், சக்தி லீலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கண்ணா நலமா, குரத்தி மகன், கங்கா கௌரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ஸ்கூல் மாஸ்டர், ஜீசஸ், மலைநாட்டு மங்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ரிலீஸ் ஆன படங்கள்னு பார்த்தோன்னா நான் அவனில்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் உறவுக்கு கை கொடுப்போம், சுவாமி ஐயப்ப, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இதயமலர், தசாவதாரம், உனக்காக நான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நாம் பிறந்த மண், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அலாவுதீனும் அற்புத விளக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஒப்பந்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் முத்து எங்கள் சொத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் உன்னால் முடியும் தம்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பொன்மன செல்வன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வீரமணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஔவை சண்முகி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மேட்டுக்குடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நாம் இருவர் நமக்கு இருவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் தொடரும். ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷத்தில் ஜெமினிங்கிற படத்தில் ஜெமினியாகவே ஒரு காட்சியில் வந்திருப்பார். தமிழ் திரைத்துறையில் காதல் மன்னன்னு வர்ணிக்கக்கூடிய காலம் சென்ற நடிகர் ஜெமினி கணேசன் அவர்களோட தபால் தலையினை ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அன்னைக்கு அமைச்சராக இருந்த, அதாவது தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்த தயாநிதி மாறன் அவர்களால் சென்னையில் நடைபெற்ற விழாவில் ரிலீஸ் பண்ணப்பட்டுச்சு. இந்த ஐந்து ரூபாய் நாணய பிரிவுகளில் வெளியான இந்த தபால் தலையினை ஜெமினி கணேசன் அவர்களோட பசங்களான கமலா செல்வராஜ், ரேவதி சுவாமிநாதன் அவங்க ரெண்டு பேரும் வாங்கிக்கிட்டாங்க. நாட்கள் செல்ல செல்ல வயதும் ஆக ஆக அவருக்கு சிறுநீரகத்தில் சிறிதாக பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. நோய்வாய்ப்பட்டது அதிகமாக அதிகமாக பல சிகிச்சைகள் எடுத்துமே ஜெமினி கணேசன் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், அதாவது மதியம் ஒன்றரை மணி அளவில் காலமாயிட்டாரு. அவருடைய பிரேதம் அரசு மரியாதையோட தகனம் செய்யப்பட்டுச்சு. ஜெமினி கணேசன் அவர்கள் ஏற்கனவே பத்மஸ்ரீ அவார்டு வாங்கினவர். அது மட்டும் இல்லாமல் பல அவார்ட்ஸை வாங்கியிருக்காரு. இருந்தாலுமே ரசிகர்கள் அவரை காதல் மன்னன் தான் அழைச்சிட்டு வந்தாங்க. என்னதான் காலங்கள் போனாலும் அவரே மறைந்தாலும் இன்னமும் அவருக்கான ரசிகர்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட காதல் மன்னனுடைய பத்மஸ்ரீ ஜெமினி கணேசன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஜெமினி கணேசன் அவர்களுடைய படங்கள் பார்த்துருக்கீங்களானும் பார்த்துருந்தீங்கன்னா அவருடைய படம் எந்த படம் உங்களுக்கு பிடிக்குன்றதையும் என்னோட கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.